அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் திருஷ்டிகள், மற்றவருடைய பொறாமை பார்வைகள், ஏக்க பெருமூச்சிகள், வயித்தெரிச்சல் இவற்றிலிருந்து நம்மை காப்பாற்றி நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள் வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிதான் இந்த திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது. பொதுவாக அமாவாசை தினத்துல தான் திருஷ்டி கழிப்பாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அமாவாசைன்னு மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நம்ம வாரத்துக்கு இரு இரண்டு நாட்கள் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. ஒன்று வியாழக்கிழமை, மற்றொன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இரவு பத்து மணியோ அல்லது அதற்கு மேலோ நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக எளிமையான வழிபாடு. இரண்டே இரண்டு பொருள் மட்டும் போதும். நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள், அதாவது காஞ்ச மிளகாயும் கல்லுப்பும், இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் போதுங்க. இதை வச்சே நம்ம வீடு வீட்டையும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களையும் சரி, நம்ம வந்து எந்தவித கண் திருஷ்டியும் பொறாமை பார்வையும் அவர்களை தாக்காதபடி நம்ம காப்பாற்றி கொள்ளலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க நார்மலாக வேலை செஞ்சுக்கிட்டு நல்லா இருந்தாலே இவங்கெல்லாம் எப்படி தான் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம புது பொருள் வாங்க வேணாம், புது ட்ரெஸ் போட வேணாம், உடல் நல குறைவின்றி நம்மளுடைய வேலையை நல்லா வீட்டில் செஞ்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு இருந்தாலே வந்து கண் திருஷ்டி வந்து ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழறோம். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. வேலைக்கும் போகிறாங்க, வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, நல்லா சமையலும் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ஏக்கமாக அவங்க பார்க்குறதே நமக்கு வந்து ஒரு இடியை நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திடும். நல்லா சாப்பிடுவோம், நல்லா வேலை செஞ்சுட்ருப்போம், திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியாது, உடம்பு டயர்டாக இருக்கும், அசதியாக இருக்கும், என்ன நோய் வந்துச்சுன்னே தெரியாது, அப்படியே ஆள் டல்லாயிடுவாங்க. பெரியவங்கன்னா கூட பரவாயில்லைங்க, தனக்கு இன்னது செய்துன்னு வெளியில் சொல்லுவாங்க. ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு இந்த கண் திருஷ்டி படும்போது அவங்க படக்கூடிய கஷ்டத்தை வந்து நம்ம பா நம்மளால் பார்க்கவே முடியாது. நெய் நெய்ன்னு அழுதுகிட்டே இருப்பாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, விளையாட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. ஸோ பெரியவங்களை விட நம்மளுடைய குழந்தைகளை நம்ம வந்து இந்த கண் கண் திருஷ்டியிலேருந்து நம்ம வந்து காப்பாற்றணுங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செய்யலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே இதை நீங்கள் சுற்றி போடலாங்க. நீங்கள் நான்வெஜ் செஞ்சுருந்தாலும் சரி, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதை செஞ்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் வெளியில் போகக்கூடாது. இப்போ இதை யார் சுத்த போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து எந்தவித தீட்டு மாதவிடாய் காலம்லாம் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த திருஷ்டி கழிப்புக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் போதுங்க.
நீளமாக இருக்கக்கூடிய இந்த காய்ந்த மிளகாய், வர மிளகாய்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நீட்டாக இருக்கணும். அது கொஞ்சம் நீளமாக இருக்கும் பட்சத்தில் இந்த திருஷ்டி கழிப்பதற்கெல்லாம் அது ரொம்ப உகந்ததாக கருதப்படுது. நீங்கள் இந்த காம்பு பகுதியோட ஐந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காய்ந்த மிளகாயை எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து உங்கள் கையால் உப்பு எடுத்தீங்கன்னா அதில் அரை கைப்பிடி உப்பு, கல் உப்பு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை இரண்டையுமே நீங்கள் உங்களுடைய இடது கையில், அதாவது யாரை திருஷ்டி கழிக்க போறீங்களோ அவங்க உங்களுடைய இடது கையில் எடுத்துக்கிட்டு இரவு வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே கூட நீங்கள் செய்யலாம். ஒம்பது மணிக்கு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அப்போ கூட நீங்கள் செய்யலாம். அந்த நேரத்தில் உங்கள் வீடு முழுவதையும் ஒரு அந்த கையில் வந்து இடது கையில் இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு உங்கள் வீடு முழுவதையும் நீங்கள் சுற்றி வாங்க. உங்களுடைய நிலைவாசல் பகுதியில் இருந்து உங்களுடைய ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு எல்லா இடத்தையுமே நீங்கள் சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு கையில் நீங்கள் அந்த பொருள் அப்படியே வச்சுருங்க. எல்லாரையும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் தரையில் கிழக்கு முகமாக பார்த்து அமர சொல்லுங்க. அவங்களையும் சுற்றிடுங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு இடதுலேருந்து வலம் மூன்று முறை, வலதுலேருந்து இடம் மூன்று முறை சுற்றிட்டு அவங்க உட்காந்துருந்தாங்க இல்லையா, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இதை வந்து அனல் மூட்டி அந்த நெருப்பில் போடுறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் அந்த இடத்த விட்டு எழுந்திரிச்சிடணும். அவங்கெல்லாம் எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் போயிட்டு அந்த தணலில் வந்து இதை நீங்கள் போடணும். அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் நாலு பேர் தான் இருக்கிறாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்கன்னா, ஒய்ஃப் சுற்றிட்டு கடைசியாக அவங்கள அவங்களே இந்த இடது கையில் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கள அவங்களே சுற்றிக்கலாம். இடமிருந்து வலம் மூன்று முறை, வலமிருந்து இடம் மூன்று முறை சுற்றிட்டு இதை நீங்கள் போய் சுற்றிட்டு கையில் வச்சுருக்கக்கூடாது. அந்த தணலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அப்போ அது ரெடியாக இருக்கும்போது இதை சுற்றிட்டு உடனே நீங்கள் அந்த நெருப்பில் இதை போட்டுடணுங்க.
இந்த இரண்டு பொருட்களை சுத்தக்கூடியவங்க அவங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்கள் வீடு முழுவதையும் ஒரு முறை சுற்றி வந்துட்டு அந்த நபர்களையும் வந்து நம்ம உட்கார வச்சு சுற்றிட்டு அவங்கள தாங்களே வந்து சுற்றிக்கலாம். சுற்றிட்டு தணல் வந்து ரெடியாக இருக்கணும். அந்த சுத்தன கையோட நம்ம வந்து அப்படியே வச்சிருக்கக்கூடாது, இல்லை வேறு இடத்துல வைக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா அதை போடக்கூடிய இடம் தணலாக மட்டும்தான் இருக்கணும். அதனால் அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் முன்னாடியே செஞ்சிடுங்க. இப்போ நம்ம கொட்டாஞ்சி, அதாவது சிரட்டையை வச்சு தான், தேங்காய் சிரட்டையை வச்சு தான் அனல் மூட்ட போகிறோம். அந்த நெருப்பை வந்து நம்ம உண்டு பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுப்பு கறியை வந்து பயன்படுத்தலாம். முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து விறகடுப்பு இருக்கும், அந்த எரியிற விறகு அடுப்புலேயே போய் இதை போட்டுடுவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் கேஸ் அடுப்பு தான் இருக்குது. கேஸ் அடுப்பில் போய் நம்ம இதெல்லாம் போட முடியாது. இதை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில தான் நீங்கள் நெருப்பு அதை வச்சு இதை பொருளை வந்து அதில் போடணும். வீட்டுக்கு உள்ளார எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் வீடாக இருந்ததுன்னா நீங்கள் பால்கனிலேயோ அல்லது மொட்டை மாடியிலையோ தான் இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செய்யணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நாங்கள் வந்து சாம்பிராணி இதில் போட்டுடலாமா, இதை சாம்பிராணி எரியுது இல்லையா அதில் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதுலேயும் பண்ணக்கூடாது. முழுவதுமாக கற்பூரத்தை எரிய வச்சு அதுலேயும் போடக்கூடாது. இது வந்து நடுவில் பாதியில் நின்று போச்சுன்னா ஒரு துண்டு கற்பூரம் வச்சு எரியலாம், எரிய வைக்கலாமே தவிர முழுவதும் நம்ம வந்து அதை மாதிரி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அதையும் நீங்கள் செய்யாதீங்க. ஸோ தேங்காய் சிரட்டை தான் பெஸ்ட்டு. இதை நீங்கள் வெளியில் வச்சு எரிய வைக்கும்போது இந்த சிரட்டையில் அப்படியே இதை போடாமல் சிரட்டைக்கு கீழே ஏதாவது ஒரு மண் சட்டி, பழைய மண் சட்டியோ அல்லது தேவையில்லாத ஒரு பாத்திரம் இதுக்குன்னே வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்டில், அதை வந்து நீங்கள் கீழே வச்சு போடலாம். அப்படி இல்லைன்னா சாம்பிராணி தூபக்கால்லையும் இதை வச்சு நீங்கள் எரிய வைக்கலாம். இப்போ எப்படி வந்து திருஷ்டி இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடி யூஸ்வலாக வந்துச்சுன்னா திருஷ்டி இல்லை அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு நெடியுமே வரல, மிளகா எரியும் போது எந்த ஒரு நெடியுமே வரல அப்படின்னா அவ்வளோ திருஷ்டி உங்கள் வீட்டுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து இதை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம்.
இப்போ நம்ம தேங்காய் சிரட்டையை வச்சு நம்ம நெருப்பை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை நான் வந்து கேஸ் அடுப்பில் தாங்க வச்சேன். அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சிம்மில் வச்சு கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சதும் நீங்கள், நான் இதை மாதிரி இப்போ சாம்பிராணி தூபக்காலில் வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் ஏதாவது மண் சட்டியோ அல்லது வேறு ஏதாவது பழைய பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வந்து வச்சுக்கலாம். பட் மண் சட்டி தாங்க பெஸ்ட்டு. இதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் இப்போ போய் வச்சுட்டு அந்த சுற்றிட்டு கையோட அந்த பொருளை எல்லாத்தையும் இந்த தணலில் போட்டுடணுங்க.
இப்படி எல்லா பொருளையும் நம்ம வீட்டுக்கு வெளியில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து முழுசாக எரியணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வந்து தேங்காய் சிரட்டை கொஞ்ச நேரம் தான் எரியும், அந்த த தணலில் தான் இதுவும் எரியும். இன்கேஸ் பாதியில் நின்று போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு துண்டு கற்பூரம் வச்சுக்கலாம். ஆனால் முழுசாக கற்பூரம் வச்சு எரிய வைக்கக்கூடாதுங்க. மறுநாள் காலையில் அந்த மீதம் இருக்கக்கூடிய சாம்பலை நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுட்டு சாம்பிராணி தூபக்காலோ அல்லது அந்த பாத்திரத்தையோ நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த முறைக்கு அதை பயன்படுத்திக்கலாங்க. இது வந்து ரொம்ப எளிமையான வழி. வாரத்தில் ஒரு முறை நீங்கள் தவறாமல் தயங்காமல் இதை நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.